I am Prithiv Sethu. ஜீவானந்தம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜீவான்னு சொல்லுவோம் இல்லையா? அவருக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்ப ஒரு புகழ். அவர் வந்து சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர், நிறைய சிறையெல்லாம் சென்றிருக்கிறாரு. அப்போ வந்து அவருக்கு வந்து இந்த இதில் கலந்துக்கிட்டதுனால என்ன செஞ்சிட்டாங்கன்னா, பிரிட்டிஷ் அரசாங்கம் பத்து வருஷம் அவருக்கு சிறை தண்டனை வழங்கிட்டாங்க. அவரும் சிறையில் போய் பத்து வருஷம் இருந்தார். இருந்துட்டு வந்த உடனே நேராக என்ன செஞ்சாருன்னா, வீட்டுக்கு போகாமல் அவங்களுடைய அலுவலகத்துக்கு போனார். அங்கே போனோடனே ஏகப்பட்ட கூட்டம், ஜீவா வந்துட்டார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்த்து நீண்ட நேரமாக பேசிக்கிட்டு இருந்துட்டு அவங்கெல்லாம் வெளியேறினாங்க. அதுக்கப்புறமா கடைசியாக ரெண்டே ரெண்டு பேர் மட்டும், ரெண்டு பெண் குழந்தைங்க மட்டும் அங்கே இருந்தது. பெண் குழந்தைங்க மட்டும் இருந்த உடனே எல்லோரும் போனப்புறம் அவர் கேட்டார், ஏம்மா நீங்கள் போகலையா, எல்லோரும் கிளம்பிட்டாங்களே, நீங்கள் யார், நீங்கள் போகலையான்னு கேட்டோடனே அந்த குழந்தைங்க அழ ஆரம்பிச்சிருச்சு. அப்பா எங்களுக்கு தெரியலையா, நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள் உங்கள் பொண்ணுப்பா, பத்து வருஷம் நீங்கள் சிறையில் இருந்ததுனால எங்களையும் மறந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி அழுத உடனே அவருக்கு மனசு சங்கடமாக போச்சு. அப்படியாம்மா, ஐயோ பாரும்மா, பத்து வருஷமாக இருந்ததுனால உங்கள் முகம் கூட எனக்கு மறந்து போச்சு, ஆண்டவனை நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். அப்படியெல்லாம் இருந்து சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க தலைவர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வயிற்றில் கரு இருக்கும்போதே துணை முதல்வர் பிறந்து பிறக்க போகிறாருன்னு சொல்லி தம்பட்டம் அடிக்கிறாங்க, வாரிசுகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இன்றைய தமிழகத்தினுடைய மிக கேடுகெட்ட அரசியல், திராவிட அரசியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.